திமுக பொறுத்தவரையில் மூணாவது தான் போயிடுச்சு வேலூர் பாராளுமன்றம். அப்போ வந்து அவர் வந்து கூட்டணியில் பிஜேபி கூட்டணியில் இருந்தப்ப கூட இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அன்னைக்கு முழுமையாக அன்னைக்கு வந்து ஆதரவளித்து அன்னைக்கு ரெண்டாவது வந்து நிலை இருந்தாங்க. எனவே இஸ்லாமிய சமுதாய சகோதரர்கள் இன்றைக்கு வந்து தெளிவாக இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையில் வந்து திமுகவை பொறுத்த நம்ப தயாராக இல்லை. ஒரு எம்பியாவது இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராவது இருக்காங்களா? ஒருத்தர் கூட நிச்சயமாக வந்து டிஎம்கேல கிடையாது. ஆனால் ஒரு கடைகோடி தொண்டனுக்கு கூட ஒரு அடையாளம் கண்டு அவர்களிருந்து உயர்த்தக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான். திரு முகமது ஜான் அவர்களை அடையாளம் கண்டு அதே போன்று ரெப்ரசன்டேஷன் இன்னைக்கு கேபினெட்ல இன்னைக்கு வந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வந்து திருமதி நிலோஃபர் கபில் இன்னைக்கு இருக்காங்க இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி இஸ்லாமியர் பற்றி வாய்க்கிலே பேசுவாங்க ஒழிய ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை வந்து திமுக விட அதிகமான அளவுக்கு இஸ்லாமிய நண்பர்களுக்கு அதிகம் செய்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஏன்னா அதெல்லாம் நிச்சயமாக இஸ்லாமிய மக்கள் உணர்ந்து அந்த அடிப்படையில் வந்து அருமை சகோதரர் ஏசிஎஸ் அவர்களை வந்து கழக வெற்றி பெறுவதற்கு வேண்டிய அனைத்து வகையிலும் அவர்கள் உதவி செய்வார்கள். இன்னைக்கு ஆதரவு இல்லைன்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கு வந்து கட்சியும் கைவிட்டு போச்சு. அவர் பக்கம் வந்து யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கு வந்து ஒரு கம்யூனலா இன்னைக்கு அவர் சார்ந்திருக்கின்ற ஜாதியை நம்பி தான் இன்னைக்கு வந்து திரு துரைமுருகன் இருக்கார் ஒழிய வேறு யாரையும் நம்பி இல்லை. நிச்சயமா அவர் சார்ந்த ஜாதி கூட அவர் வந்து கைவிட்டுரும். அதனால கழகத்தை பொறுத்தவரை வேலூரில் வந்து வெற்றி பெற்று வேலூர் வந்து வெற்றி கோட்டை, அதிமுக கோட்டை என்பதை நாங்கள் மீண்டும் வந்து அதை நிரூபிப்போம். அதில் எந்தவித மாறுபட்ட கருத்தில் பணப்பட்டுவாடா வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறாங்க பணத்தை திமுக பொறுத்தவரையில். ஆனால் எவ்வளோ தண்ணி மாதிரி செலவு பண்ணாலும் சரி, நிச்சயமாக வந்து வெற்றி என்பது அவர்களை பொறுத்தவரை ஒரு எட்டாக்கனி தான். அதனால் வந்து அது வந்து நடக்க போகிறது கிடையாது. ஆனால் ஒருமித்த கருத்தோடு ஒரு முழுமை அளவிற்கு வந்து எல்லாருமே வந்து ஒன்று கூடி ஒரு மெகா கூட்டணி என்ற அடிப்படையில் எல்லா ஒரு கருத்து மாற்றம் இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட்டு இன்றைக்கு வந்து நம்முடைய வேட்பாளர்கள் வெற்றிக்காக, கழக வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது நிச்சயமாக நடைபெறும்.
சார், முதல் உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவு தெரிவிச்சிருக்கார் சார், அதை பத்தி.
இப்போ ஏற்கனவே அம்மா வந்து தெளிவாக முத்தலாக் சட்டத்தை பற்றி ஒரு நிலை எடுத்தாங்க. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலை. இல்லை எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஒன்று, அதாவது வந்து அனைத்து பெண்களும் வந்து சம உரிமை பெண் என்ற அடிப்படையில் எங்களுடைய ஆதரவு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் வந்து சில சரத்துக்கள் அது வந்து முழுமையான அளவுக்கு வந்து அது வந்து திருத்தப்பட வேண்டும் என்பது அம்மாவுடைய எண்ணம். ஏன்னா அந்த நம்முடைய இதய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் முன்பு என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்களோ அந்த ஸ்டாண்டை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. இது தெளிவான உறுதிப்பாடு.
சார், இந்த வேலூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களோட ஜீவ ஆதாரம் பாலாறு. ஆந்திர அரசு தொடர்ந்து 22 தடுப்பணைகளை கட்டி இப்போ அது 40 அடியா உயர்த்திட்டு இருக்காங்க. காவிரிக்கு காட்டுற அதே அக்கறையை பாலாற்று மேலையும் ஏன் அரசு எடுத்துனுமே
இல்லை, நான் அதுதான் சட்டமன்றத்தில் நாங்கள் அதை தான் ரைஸ் பண்ணோம்.
இதுல திமுக என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா சார்,
இப்போ திரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து ஹைதர் அலி காலத்தில் உள்ள சாதனையை சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்களை ஏமாற்ற வேணாம், 17 வருஷம் நீங்கள் வந்து மத்தியில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தீங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டு ஜீவாதார உரிமை விஷயங்கள் நீங்கள் நினச்சிருந்தா கச்சத்தீவு பிரச்சனை தீர்த்திருக்கலாம், நீங்கள் நினச்சிருந்தா காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்த்திருக்கலாம், நீங்கள் நினச்சிருந்தா முல்லை பெரியார் விஷயத்தை தீர்த்திருக்கலாம், நீங்கள் நினச்சிருந்தா பாலாற்று பிரச்சனை தீர்த்திருக்கலாம். ஆனால் இந்த 4 பிரச்சனை எடுத்துங்க, பாலாற்று பிரச்சனை எடுத்தாலும் கூட யாருடைய ஆட்சி காலத்தில் அந்த அணைகள் கட்டப்பட்டது எல்லாம் முழுமையான அளவுக்கு திமுக ஆட்சி காலத்தில். பொதுப்பணித்துறை அமைச்சர் யார் அப்போ? திரு துரைமுருகன் இருந்தார். அப்போ யார் முதலமைச்சர்? திரு மு கருணாநிதி இருந்தார். ஸோ 17 வருஷம் முழுமை அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை சீர்குலைத்து சின்ன பின்னமாக்கி டெல்லிக்கு எல்லா உரிமைகளையும் தாரை வார்த்து டெல்லிக்கு திருமதி சோனியா காந்திக்கும் திரு ராகுல் காந்திக்கும் பாதபூஜை செய்து பதவிகள் வாங்கி தங்களை வளப்படுத்தி கொண்டு வலம் வருகின்றார்கள் ஒழிய தமிழ்நாட்டை வளப்படுத்துவதற்கு என்ன வந்து அவர்கள் வந்து திட்டத்தை வந்து கொண்டார்கள்? ஒரு திட்டமே இல்லையே. நினைச்சிருந்தா சாதிச்சிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு உதாரணம் நீங்க நினைச்சு பாருங்க. எங்களை பொறுத்தவரையில 98ல அம்மா வந்து அன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்தப்ப அம்மா வந்து கண்டிஷன் போட்டாங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்சம் திட்டம், செயல் திட்டம் 5 ப்ரோக்ராம் போட்டாங்க. அதுல பிரதானமான ஒன்று வந்து காவிரி நதிநீர் 205 TMC தண்ணீர், அதை நீங்க வந்து திறந்து விடணும். அதை திறந்து விடுறதுக்கு கர்நாடக அரசை வலியுறுத்தல்னா உங்களுக்கு தருகின்ற ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கி கொள்வோம் என்று சொன்னாங்க. அந்த மினிமம் ப்ரோக்ராம் சேர்த்தோம். 98ல அன்னைக்கு மத்திய அரசு கர்நாடக அரசை நிர்பந்தப்படுத்தி 205 TMC தண்ணி நமக்கு கொடுக்கல. உடனடியாக வாபஸ் பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஆனா இவங்க எத்தனை பிரச்சனைகளுக்கு இருந்தது, அத்தனை பிரச்சனைகளுக்கு என்னைக்காவது மத்திய அரசு தருகின்ற ஆதரவு வாபஸ் பெறும்னு சொல்லிட்டு என்னைக்காவது அவங்க வாய் திறந்து சொல்லியிருக்காங்களா? இல்ல உச்சக்கட்டமா முள்ளிவாய்க்காலில் 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் அந்த படுகொலை வந்து அரங்கேற்றப்பட்டது. அந்த அரங்கேற்றப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு ஒரு வார்த்தை அன்னைக்கு மத்திய அரசு நீங்கள் அந்த படுகொலை தடுத்து நிறுத்தாவிட்டால் உங்களுக்கு தருகின்ற ஆதரவை நாங்கள் வாபஸ் பெறுவோம் என்று சொல்லியிருந்தா அன்னைக்கு என்ன ஆயிருக்கு? அன்னைக்கு 1.5 லட்சம் பேர், அன்னைக்கு 1.5 லட்சம் பேர் அன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. 1.5 லட்சம் பேர் அநியாயமாக கொல்லப்பட்டாங்க.
சார் அது
ஸோ இதை மாதிரி பல உதாரணம் கொடுக்க முடியும். அந்த மாதிரி தடுப்பணைகள்லாம் இன்னைக்கு வந்து இந்த 17 வருஷம் இருந்ததுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு இந்த மாவட்டத்துக்கு எத்தனை வசதிகள் கிடைக்கப்பட்டிருக்கும், மத்திய அரசு இருந்து கொண்டு வந்து எத்தனை தொழிற்சாலைகள் கொண்டு வந்திருக்கலாம், என்ன தொழிற்சாலைகள் வந்து 17 வருஷத்துல கொண்டு வந்தாரு திரு துரைமுருகன், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்து அன்னைக்கும் வந்து வளம் குளிக்க. சரி, நீர்வளத்துறை இலாக்கா கேட்டாங்களா? அன்னைக்கு நமக்கு எவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு, அன்னைக்கு எவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு நமக்கும் வந்து நெய்பரிங் ஸ்டேட்டுக்கும் நமக்கும் கர்நாடகாவுக்கு இருக்கு, நமக்கும் ஆந்திராவுக்கு இருக்கு. சார் அந்த மாதிரி நேரத்தில் இது ஒரு சரியான சந்தர்ப்பம். இது இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்தி ஒரு நீர்வளத்துறையை நம்ம வாங்கி நம்முடைய உரிமைகளை நம்ம பாதுகாப்புன்ற அடிப்படையில் எங்களுக்கு நீர்வளத்துறைன்னு கேட்டாங்க. அதில் காசு வராது. அதில் தொழில்துறையில காசு வரும், அதே போன்று எல்லாத்துலேயும் மற்ற துறையில காசு வரும், இதில் வராது. அதனால் இது தேவையில்லைங்க. அதனால் வளம் கொளிக்கும் இலாக்காக்கள். அன்னைக்கு தமிழன் சாவரம், அன்னைக்கு முள்ளிவாய்க்கால் அந்த படுகொலையில் அன்னைக்கும் வந்து டெல்லியில் என்ன பேர் நடக்குது, அன்னைக்கு எங்களுக்கு வந்து அதிகாரம் மிக்க ஒரு வளமிக்க இலாக்காக்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்கு அன்னைக்கும் அதுதான் கேட்டாங்களே ஒழிய தமிழ்நாட்டை வளப்படுத்த இந்த சந்தர்ப்பம் தான். அதனால இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால வந்து நிச்சயமா அதுக்கெல்லாம் சரியான ஒரு நேரம் தான் இந்த தேர்தல். எனவே நிச்சயமா தகுந்த பாடத்தை திமுக புகட்டி வேலூர் எப்போதுமே அது அண்ணா திமுக கோட்டை ஏசிஎஸ் அவர்கள் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேலே தான் நிச்சயமாக வெற்றி பெறுவார்.
தாங்கள் குறிப்பிட்டது போல அது வந்து முந்தைய ஆண்டு கால கட்டப்பட்டாலும் இந்த தற்போதுதான் வந்து அது 40 அடியா உயர்த்தப்பட்டு வருகிறது சார்.
தமிழகத்துல
இதனால வந்து தமிழகத்துக்கு சுத்தமா தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலை. இப்பொழுது மழை பெய்து வருகிறது. முன்னர் இருந்தது போலவே 12 அடி உயரம் இருந்தால் இந்நேரம் வந்து தமிழக எல்லையிலாவது தண்ணீர் எட்டி பார்த்திருக்கும். ஆனால் இப்போது 40 அடி உயரம் உயர்த்தப்பட்டு விட்டது. இதனால் தமிழகத்திற்கு தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருகிறது. அணைகள், தடுப்பணைகளின் உயரம் 40 அடி வரைக்கும் உயர்த்தப்பட்டு வருகிறது. இதை தடுக்க நடவடிக்கை ஏதேனும்?
இல்லை, இப்போ எங்களை பொறுத்தவரை வந்து சட்ட ரீதியாக ஏற்கனவே வந்து காவிரி அது கூட வந்து ஒரு பொய்யை வந்து சட்டமன்றத்தில் அவ்வளோ வந்து திமுக சொல்லிச்சு.
ஹலோ, நான் பேசிட்டேன்ப்பா. அதான் அவங்க ஸ்ரீபுரம்ன்ற ஒரு லொக்கேஷனில் இருக்கிறாங்க.
நடுவர் மன்றம் தீர்ப்பு என்னமோ வந்து திமுக தலைவர் திரு கருணாநிதி, திரு மு க ஸ்டாலினுடைய அவங்க அப்பா வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு பொய்.
ஸ்ரீபுரம்னு ஒரு லொக்கேஷனில் இருக்காங்கப்பா அவங்க. ஆமாம்.
உண்மையிலே
எத்தனை மணிக்கு சோர்ஸ் வேணும் உங்களுக்கு?
வந்து வரலாறுன்னு பார்த்தா நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு எழுதின கடிதத்தை இது நீங்க வந்து நடுவர் மன்றம் அமைக்கணும்ட்டுன்னு, அந்த நடுவர் மன்றம் அமைக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த தீர்ப்புலேயே அந்த இதுல நம்ம நடுவர் மன்றம் அந்த வெளியிட்டு அந்த அரசு இதழ்லேயே புரட்சி தலைவர் எழுதின லெட்டர் வந்து ரெஃபரன்ஸ் வந்து அன்னைக்கு வந்து எழுதப்படுது, அன்னைக்கு வந்து கோடிட்டு காட்டப்படுது.
ஓகே ஓகே, அவங்க போயிடுறாங்க. ஃபோனில் தான் த்ரூ பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு, சரியா? ம், ஓகே ஓகே. என்ன பார்த்து. ஆமாம் ஆமாம், ஸ்டார்ட் பண்ணுறாங்களா?
ஸோ அப்போ வந்து யார் அதுக்கு விதை போட்டது, யார் செடியா உருவாக்குனது?
ம் ம் ம். சரிப்பா, ஓகே, நான் கூப்பிட்றேன் பேசுங்க.
ஏன்னா 86 ஜூன் இதோ நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இருக்காரு, இதே சட்ட அமைச்சரும் நாங்களும் அந்த இதை வச்சு பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
கரெக்டாக 86 சொல்றாரு பாருங்க. அந்த வருஷம் யார் லெட்டர் எழுதுந்து? அன்னைக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு சென்ட்ரல் கமிட்டி எழுதி அது அடிப்படையில தான் அன்னைக்கு நடுவர் மன்றம் அமைச்சது பிபி சிங்க. ஸோ இதை முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிட்டு என்னமோ டிஎம்கே அமைச்ச மாதிரி ஒரு மாய தோற்றங்கிறாங்க.
அரசு இதில் கூட வெளியிட
அந்த மாதிரி அரசு இதில் வெளியிட்டாங்களா காவிரி இதை? அதுவும் வெளியில. அதுவும் அம்மா வந்து சட்ட போராட்டம் பண்ணி அதன் பிறகு வந்து ஜெயிச்சு தஞ்சாவூர்லேயே வந்து ஒரு பெரிய அளவுக்கு அம்மாவுக்கு வந்து பாராட்டு கூட்டம் விவசாயிகள் சார்பில் நடத்தப்படுது. ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் சரி, ஒரே சுருக்கமாக சொன்னோம்னா 17 ஆண்டுகள் அதற்கு முன்பும் திமுக ஆட்சி காலத்தில் தாரை வார்க்கப்பட்ட உரிமைகள் ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. அது சட்ட வழியிலும் சரி எல்லா வகையிலும் போராடி நிச்சயமாக உரிமைகளை மீட்டெடுக்கும். இதுதான் நடக்கும். ஓகே,
சார், வேலூர் தொகுதியும் வந்து திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கு. அதனாலதான் அனைத்து அமைச்சர்களும் வேலூர் தொகுதியில முகாமிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக வேட்பாளர் சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
இல்லை இப்போ இதே டிஎம்கேல இப்போ இதே சரி ஆளுங்கட்சி டிஎம்கே இருந்தது 89 91ல, அப்புறம் 96 2001ல இருந்தது, அதுக்கப்புறம் 2006 2011. அந்த காலகட்டத்தில் எந்த அமைச்சரும் கேம்பெயின் போலியா, இடைத்தேர்தல் போலியா அது. அதனால அதனால சும்மா வந்து இது வந்து ஒரு பேச்சுக்கு சொல்ல மொழிய எங்களை பொறுத்தவரை ஒரே விஷயம் என்னன்னா எங்களுக்கு கூட்டணி தர்மம் ஒன்று. எனவே அது வந்து ஜென்டில்மேன் ஏடிஎம்கே பொறுத்தவரை நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி ஒரு ஜென்டில்மேன் கட்சி, ஜென்டில்மேன் பார்ட்டி இது. அதனால வந்து திமுக போல உள்ளடி வேலை செய்யற கட்சி எங்களுடைய கட்சி கிடையாது. எங்களை பொறுத்தவரை அன்னைக்கு ஹானர் பண்ணதான் இன்னைக்கு ஹானர் பண்றோம். அன்னைக்கு ஏசிஎஸ் நின்னாரு, இன்னைக்கு ஏசிஎஸ் நிற்க வைக்கிறோம். அதே போல ராஜ்யசபா மெம்பருக்கு பிஎம்கே கொடுக்கணும்னு அன்னைக்கே கேட்டீங்க, நாங்கள் ஜென்டில்மேன் பார்ட்டின்னு. அதே போல் நடந்ததா இல்லையா? அதில் இது கூட்டணி தர்மம். இது கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் எங்களுடைய வேட்பாளர் வந்து வெற்றி பெறணும், எல்லா அமைச்சர்களும் வேலை செய்யணும். இதுதான். ஓகே.
சார், இந்த சிலை கடத்தல் தொடர்பாக இரு அமைச்சர்கள் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் பேசியிருக்காங்களா?
இல்லை, அது கோர்ட்டில், அது கோர்ட்டில் இருக்க எதுவும் நான் இப்போ பேசக்கூடாது, சப்ஜுடிஸ். நாளைக்கு பார்க்குறேன் உங்களுக்கு. ஓகே.